ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு, மல்லி எனக்கு வந்து ரொம்பவே வந்து பசிக்குது மல்லி, நான் வந்து நேராக வந்து வீட்டுக்கு போயிட்டு உங்கள் கையால் தான் வந்து சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். நீ வந்து எனக்காக வந்து என்ன செஞ்சு தருவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்கவும் உடனே வந்து நம்ம மல்லி இருந்துட்டு, ஐயோ என்னங்க இப்படி வந்து கேட்டீங்க, நான் தானே வந்து டெய்லியும் வந்து உங்களுக்காக வந்து சமைச்சு கொட்டிகிட்ருக்கேன், என் கையே வந்து ஓஞ்சாலையும் பரவாயில்ல, என் கையே போனாலையும் பரவாயில்ல, உங்களுக்காக சமைச்சு சமைச்சு நான் அந்த குடும்பத்தில் வந்து ஒரு சமயக்காரியாகவே வந்து மாறிட்டேன். ஆனால் ஒரு நாளும் வந்து என்னை வந்து இந்த பொண்டாட்டின்ற ஸ்தானத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு நாளும் வந்து வச்சு பார்த்ததில்ல, இல்லை உங்களுக்கு வந்து அவ்வளோதான் இல்லை நான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி அப்படியே கலாய்ச்சி தள்ளிட்டாங்க. அந்த மாதிரி வந்து அவருக்கும் வந்து சங்கடம் இல்லாமல் மல்லிக்கும் வந்து சங்கடம் இல்லாமல் ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு ஸ்மூத்தான விஷயத்தில் வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ஓகே சூப்பருங்க. மல்லி வந்து இப்படியே வந்து கன்வே பண்ணால் தான் வந்து நம்ம விஜய்க்கு வந்து நல்லா வந்து சூ ஒரு மாட்டுக்கு நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்ற மாதிரி நல்லா வந்து ஒரு சொல் சொன்னாலையும் வந்து நல்ல சூடு வந்து வச்சு விட்டாங்க நம்ம மல்லி வந்து விஜய்க்கு. இதுக்கப்புறம் வந்து நம்ம விஜய் வந்து என்ன தான் வந்து பேசினாலையும் பண்ணாலையுமே வந்து நம்ம மல்லியும் வந்து உஷாராக தான் இருக்க போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மல்லியை வந்து போட்டு குத்தி கொடைஞ்சி அப்படியே கிழிச்சு எடுத்துட்டாங்க. அந்த லெவலுக்கு வந்து மல்லியை வந்து போட்டு வச்சு செஞ்சுட்டாங்க. சரி ஓகே, இப்படி வந்து மல்லியை வந்து வச்சு செஞ்சாலுமே வந்து மறுபடியும் வந்து மல்லியை வந்து எங்கே வச்சு செய்யலாம், எப்படி வச்சு செய்யலாம் அப்படின்றது தான் வந்து பிளானு. அந்த பிளானில் வந்து மல்லி வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து உன் பொண்டாட்டி வந்து எனக்கு வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்காடா, அந்த ஃபோட்டோ வந்தால் நீயே பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காட்டுறாங்க. என்னது ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்காளா, நீயே பாருன்னு சொல்லிட்டு வந்து காட்டுறீங்களா? எப்படா அது ஃபோனே இல்லாத இடத்துல ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சு ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க, எப்படி வந்து எடிட் பண்ணாங்க, என்ன பண்ணாங்க, யார் மூலிமா வந்து ஃபோட்டோ எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே. ஐயோ என்ன நடந்தது, ஒருவேளை வந்து செக்யூரிட்டி வந்து விலைக்கு போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்பவும் முடியல. செக்யூரிட்டி வந்து ஏற்கனவே வந்து விலையில தான் இருந்தார். நம்ம அன்னபூர்ணி கிட்ட சொன்னதெல்லாம் செஞ்சுட்டு வந்து அரை மணி நேரத்தில் கரண்ட் ஆஃப் பண்ணுவேன், அதுக்கப்புறம் லாக் பண்ணிவிடுவேன், அதுக்கப்புறம் காலையில் தான் வந்து திறந்துடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து பண்ணிவிட்டாங்க. ஆனால் இதில் வந்து ட்விஸ்ட்டு பண்ணது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ரெண்டு செக்யூரிட்டி இருந்தாங்க. அந்த ரெண்டு செக்யூரிட்டியில் வந்து ஒரு செக்யூரிட்டி கிட்ட மட்டும்தான் இந்த வேலையை வந்து சொல்லி சொன்னாங்க. அன்னைக்கான டியூட்டியில் இருந்த செக்யூரிட்டி கிட்ட மட்டும்தான் சொல்லி சொன்னாங்க. இன்னொரு செக்யூரிட்டி வந்து இருந்தார். அவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நல்லா வந்து கிளியராக வந்து ஃபோட்டோ ஒன்று எடுத்துட்டார். யார் ஃபோனில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜயோட ஃபோன்லேயே வந்து ஃபோட்டோ வந்து எடுத்துட்டாங்க. விஜயோட ஃபோன்லேருந்தே வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதத்துக்கும் வந்து ரெண்டு பேருக்குமே வந்து ஃபோட்டோ வந்து சென்ட் சென்ட் பண்ணி விட்டுட்டாங்க. அந்த சென்ட் பண்ணி விட்டது விஜயோட ஃபோன் வந்து எப்படி வந்து அவருக்கு வந்து கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா அந்த செக்யூரிட்டி வந்து பண்ண வேலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு செக்யூரிட்டி வந்து என்ன பண்ணுறாரோ அதே மாதிரி வந்து இன்னொரு செக்யூரிட்டியை வந்து நினைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருக்கு வந்து தெரியாமல் வந்து போயிடுச்சிங்க. அடுத்த நாள் வந்து டியூட்டிக்கு வந்து நாம் வந்து வரமாட்டோம், அந்த வேலையை வந்து எப்படியாச்சும் வந்து அவருக்கு வந்து சொல்லியிருந்திருக்கலாம், இல்லை வந்து ஷேர் வந்து சொல்லியிருந்தால் ஷேர் வந்து போயிட்டுருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு சொல்லாமல் வந்து விட்டுட்டு அவர் மட்டும் அவர் பாட்டுக்கு வந்து போயிட்டார், அவர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டியூட்டியை வந்து முடிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த செக்யூரிட்டியை வந்து ராஜேஸ்வரி வந்து எப்படியோ வந்து பிடிச்சி அவங்கள வந்து போட்டு வெட்டு விளாசி ஃபோனை வந்து எங்கடா வச்சுருக்கா சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அந்த ஃபோனை வந்து டேபிள் கடியில் தான் வந்து போட்டிருக்கேன், அதை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வந்து போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. உடனே இன்னொரு செக்யூரிட்டியை வந்து அலர்ட் பண்ணி அந்த செக்யூரிட்டி வந்து போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனை வந்து எடுத்து இவங்க ரெண்டு பேரும் வந்து தூங்கிட்டு இருக்க சமயத்தில் வந்து ஒரு ஃபோட்டோ வந்து எடுத்திருக்காங்க. அந்த ஃபோட்டோவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் ஃபோன்லேருந்தே ராஜேஸ்வரிக்கு அதுக்கப்புறம் ரஞ்சிதாவுக்கு வந்து சென்ட் பண்ணி விட்டுட்டாங்க. தூங்கிட்டு இருக்கும்போதே வந்து எடுத்து சென்ட் பண்ணியிருக்காங்கன்னா அப்போவே வந்து விஜய் வந்து அந்த இடத்துல வந்து கேட்டிருக்கணும், இது வந்து நாங்கள் ரெண்டு பேரும் தூங்கிட்டு தானே இருக்கோம் அந்த சமயத்தில், அந்த சமயத்தில் எப்படி வந்து மல்லி வந்து ஃபோட்டோ எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருந்தா அந்த அறிவெல்லாம் வந்து நம்ம விஜய் என்டர்பிரனர்ஷிப்க்கு வந்து கிடையாதுங்க. ஏன்னா வந்து அவர் வந்து ஒரு சுயநலமான ஒரு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நினைக்கணும். மல்லி வந்து கரெக்டாக வந்து சொல்லி சொன்னாங்க, நீங்கள் வந்து கண்ட்ரோல்டாக இல்லை கண்ட்ரோலில் இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னாங்க. அந்த வார்த்தைக்கு அர்த்தம் வந்து இதுதான். அங்கே வந்து கண்ட்ரோல்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடாது, கண்ட்ரோலில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி சொல்ல முடியும். ஏன்னா இது ராஜேஸ்வரியோடைய கண்ட்ரோலில் இருக்காங்க அப்படின்றது வந்து அந்த இடத்துல வந்து தெரிய வந்து போச்சு. கரெக்டு தானே அது? கரெக்டாக தான் வந்து மல்லி வந்து சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் மல்லிக்கு வந்து என்ன ஆபத்து வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.